மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த லைவ் வந்து நம்ம எதுக்காக இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறோம்னா, Tvk மாநாடு இன்றைக்கி நடந்திருக்குது. இதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. நிறைய ரகசியமான விஷயங்களுக்கு பதில் கிடச்சிருக்கு. நிறைய தளபதி விஜய் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல கட்சிகள் உங்கள் தளபதி விஜய் அவர்கள் இந்நேரம் போய் ஓடி போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு இந்த மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி இந்த மாநாடு நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு முக்தார் அவர்கள் ஒரு முக்கியமான வேலையை பார்த்து விட்டாரு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்தார் அவர்கள், அதாவது மாநாடு டிவிகேனுடைய இந்த 2வது மாநில மாநாடு மதுரையில் நடக்குது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்தார் அவர்கள் நேரமாக போயிட்டாரு. போயிட்டு என்ன, அதாவது இப்போ எப்படின்னா மாறு வேஷத்தில் போயிருக்காரு. முகத்தில் வந்து மாஸ்க் போட்டுட்டு தன்னை அடையாளமே தெரியாத மாதிரி நல்லா சும்மா ஃபுல் கெட்டப்போட ஆள் உள்ளே போயிட்டாரு. உள்ளே போயிட்டு கேமராமேனோட உள்ளே போயிருப்பார் போல். ஸோ உள்ளே போயிட்டு நிறைய விஷயங்களை வந்து போட்டோ வீடியோக்கெல்லாம் எடுத்திருக்காரு. இதை வந்து கூட்டத்தில் ஏதோ ஒரு Tvk தொண்டர் ஒருத்தர் நோட் பண்ணிட்டாரு. எவனோ ஒருத்தர் வீடியோ எடுத்துருக்கிறியான், இவன் யாரா இருக்கும் அப்படின்னு பக்கத்தில் போய் பார்க்கும் பொழுது முக்தார்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ சரி ஓகே முக்தார் தான் சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மற்ற Tvk தொண்டர்கள்லாம் கூப்பிட்டு வந்து நீ முதல்ல இந்த இடத்த விட்டு நீ வெளியே போன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டமாக முக்தாருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை பண்ணி விட்டு அடிச்சு போடுவாங்களாட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாம் கடும் கோபத்தில் இருந்தாங்க முக்தார் மேலே. ஸோ ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கூச்சலிட அதுக்கப்புறம் முக்தார் அங்கே இடத்த விட்டு போயிட்டாரு. ஆக்சுவலி இந்த ஒரு இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இதுக்கு போயிருக்காரு, மாநாட்டுக்குள்ளே போயிட்டு, மாநாடு வந்து ஆக்சுவலி நடக்கலை. மாநாடு நடக்கிறது வந்து ஈவினிங் 4 மணிக்கு மேலே தான். தளபதி விஜய் அவர்கள் இன்னும் வரல. இவர் முக்தார் அவர் முன்னாடியே போயிட்டு அங்கே வந்து டேப்ல தண்ணி வரல, அதாவது இந்த பைப் இருக்கு இல்லையா, பைப் குழாய், அந்த பைப் குழாயில தண்ணி வரல அப்படின்ட்டு ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸில் வந்து சரியில்லை, ஸ்நாக்ஸ் வந்து இதானது, ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்கு வாசம் அடிக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு அங்கே இருக்க வரவங்களுக்குலாம் வந்து ஃபுட் ரிலேட்டட்னா ஸ்நாக்ஸ்லேயே கொஞ்சம் ஃபுட்டு வகையை சேர்ந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் பொழுது அதில் வந்து ஏதோ ஒரு இது நல்லா இல்லை, கலப்படமாக இருக்குது, என்னமோ அப்படி இருக்குது, பூச்சி விழுந்துருச்சு அப்படி இப்படின்னு ஏதோ சில புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து வேணும்னு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும், அங்கே வந்து டிவிகே மாநாட்டில் வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு உள்ள போய் என்னென்னமோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது அந்த டிவிகே தொண்டர்கள் வாட்ச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பரவாயில்லைங்க. ஏதோ வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் பாட்டிலை வச்சு இது பண்ணணும், ஃப்ராடு பண்ணணும்னு சொல்லி வேலையை பார்த்துருக்காராமா. வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி வந்து பாதி தண்ணி தான் இருக்குது, மீதி தண்ணி காணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதையுமே சோசியல் மீடியாக்களில் வந்து அந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அதன் பிறகு அந்த இடத்துல என்ன நடந்திருக்குதுன்னா, அப்புறம் எல்லாம் டிவிகே தொண்டர்கள் 10 பேர் பக்கமாக சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு முக்தார் அவர்களை விரட்டி அந்த இடத்துல விட்டு அனுப்பிட்டாங்க. இதில் இந்த நியூஸ் சேனலை சேர்ந்தவர் அந்த முக்தாரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக முக்தாரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. செம காண்டாக்ட் முக்தாருக்கு, தம்பி போப்போ போப்போ அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே போறாரு. ஸோ அந்த வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலி இவங்க பிளானே வந்து எப்படியாவது இந்த டிவிகே மாநாட்டை வந்து நடத்த விடக்கூடாது, அப்படியே வந்து நடந்தாலும் அந்த டிவிகே மாநாடு நடந்தாலும் அது வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்துல போய் சேரணும் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இவங்க வந்து இப்படி உள்ள பூந்துருக்காங்க. முக்தார் மட்டும் இல்லை, நிறைய பேர் உள்ள பூந்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஒரு சம்பவத்தை வச்சு பார்க்கும்பொழுது என்ன சம்பவம்னா, இந்த திருநெல்வேலி மாவட்டமாகட்டும், அப்புறம் வந்து இந்த நெய்வேலி, அதுக்கப்புறம் வந்து நெல்லை, இப்படி அதுல இந்த சில மாவட்டங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்தை கடந்து போகும்போது இ பாஸ் வேணும். ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இ பாஸ் எடுக்கல போல இருக்கு. ஸோ அதனால வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 வேனுக்கு பக்கமா, 20 வேணும்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வேனு. அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்து ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்தை தாண்டும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் ஸ்டாப் பண்ணி, உங்கள்கிட்ட இ பாஸ் இல்லை, அதனால வந்து உன்னை விட முடியாது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட வேன்களை வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு வேன்லையும் பார்த்தீங்கன்னா எப்படி கிட்டத்தட்ட ஒரு 35 சீட்டாவது வரும். ஸோ 100 வேன் போது இதுலேயே 3000 பேர் ஆச்சு. இது ஒரு மாவட்டத்துக்கு குறிப்பிட்டு நடந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை, கிட்டத்தட்ட 32 மாவட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. இப்போ தமிழ்நாடு முழுவதும் எப்படியோ ஒரு ஆயிரக்கணக்கில் வேன் போயிருக்குங்க. ஸோ ஆயிரக்கணக்கான வேன்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு இ பாஸ் வந்து ஒரு காரணமாக காட்டி நிப்பாட்டியிருக்காங்க. உங்கள்கிட்ட இ பாஸ்ல உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருக்காங்க. சரி, இ பாஸ் இல்லைன்னா பரவாயில்ல, இனியாவது எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதிகாரிகள் வந்து யாருமே எடுத்தலையாம யாருமே ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்கல அப்படின்ட்டு ஒரு டிவிகே தொண்டர் ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து அந்த ஒரு வீடியோல வந்து வெளியிட்டிருக்காரு.
நமக்கே அதை பார்க்கும்போது என்னடா இப்படிலாம் பண்றாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்க ஒரு இப்ப ஆளுங்கட்சி ஆகட்டும் இல்லை எதிர்கட்சி ஆகட்டும் இல்லை எல்லாருமே இருக்காங்க, ஆளுக்கு ஒரு கட்சியில் இருக்காங்க. இப்போ அந்த கட்சியில பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க மாநாடு நடத்தும் போது யாரோ ஒருத்தங்க குறுக்கீடு பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணா எவ்வளோ இதாகும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி மற்ற கட்சிக்கு பண்றது தப்பு இல்லை. விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா சரி நடத்தட்டும், என்னதான் நடக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சு விட்டா அது வந்து ஒரு தைரியசாலி, ஒரு மனசுல ஒரு கட்ஸ் இருக்கு, சரி என்னதான் பண்றான்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமா இறங்குறாங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு இப்படி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு ஒரு கட்சியை அடிச்சுட்டே இருந்தா அப்ப அந்த கட்சி வந்து அந்த கட்சி தான் பெரிய ஆளா தெரியும். அடிக்கிற கட்சி ஓ இவன் வந்து இப்படி தாண்டா அடுத்தவனை வளரவே விட மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிம்பம் தான் இப்போ வந்து ஏற்பட்டு இருக்கு டிஎம்கே மேல. ஏன்னா டிஎம்கே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு போற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜா, அதாவது இத்தனை நாளா இத்தனை வருஷமா இல்லாம அந்த மாநாடு இத்தனாம் தேதி நடக்குன்னு சொல்லி அறிவிச்சதுக்கு அப்புறம் அதற்கான பணிகள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநாடு அந்த மாநாட்டுக்கு போகக்கூடிய ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜை கட்டிட்டு இருக்காங்க. இத்தனை நாளா கட்டல, இத்தனை கிட்டத்தட்ட டிஎம்கே அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இப்போ வந்து 5வது வருஷம் முடிய போகுது. ஸோ இந்த 5 வருஷம் ஆட்சி காலத்துல இது வரைக்கும் கட்டல, இப்போ கடைசி காலத்துல கட்டுறாங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது Tvk மாநாடு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு இதா இருக்காங்க அப்படிங்கிட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் Tvk மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் வந்து இது பண்ண வந்து மறைச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருந்தது. ஸோ இதுவும் வந்து ஆளுங்கட்சியினாலதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி முக்தாரை பத்தி பேசிட்டோம். இப்போ என்னென்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசிட்டோம். மூணாவதா பாத்தீங்கன்னா இந்த Tvk தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வெயில் வந்து அதிகமா அடிக்குது, வெயில நிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த தரையில போட்ட தார்பாயெல்லாம் தூக்கி தலைமையில வச்சு எல்லாம் ஃபுல்லா கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒரு விஷயமா வந்து இப்போ எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு மாநாடு இத்தனை பேர் வராங்க, மேல வந்து ஒரு இது போட தெரியாதா, உள்ள உட்கார முடியாதா அப்படின்னு. ஆக்சுவலி அவங்க வந்து சொல்லக்கூடிய மேல வந்து கூரையெல்லாம் போடணும்னா அதெல்லாம் சும்மா மினிமம் ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேர், ஒரு 1000 பேர் ஆயிரக்கணக்கில் வந்தாங்கன்னா இவங்க எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி ஒரு கூரையை போட்டு உள்ள உட்காந்துக்கலாம். ஆனா இதுல கூரை போட முடியாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகுது. 2 கிலோமீட்டர் கூரையை போட்டா உள்ளுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது, எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு தெரியாது. அந்த ட்ரோன் எல்லாம் பறக்கிறதே வேஸ்டா போயிடும். ட்ரோன் அங்கங்க பறந்து ஏகப்பட்ட கூட்டத்தை கவர் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணவே முடியாது. ஸோ இதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னொன்று முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கூரை போடுறது பெருசு இல்லை. கூரை போட்டா ஏன்னா ஒருத்தர் பத்தி விட்டானா என்ன பண்றது? எதிர்கட்சிக்காரன் எவனா உள்ள பூந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு தீயை பத்தி விட்டு அம்பாட்டுக்கு போயிட்டானா அங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, என்ன ஆகும்? எல்லாம் பாவம் இல்லையா? ஸோ அதெல்லாம் யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கூரை போடாதது நல்லதான். கூரை போட்டிருந்தா நிறைய வந்து கவர் பண்ணியிருக்க முடியாது, இவ்வளோ கூட்டத்தை கவர் பண்ணியிருக்க முடியாது. இப்போ எதிர்கட்சிகளாம் வாயை பொளந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து என்னதான் வந்து கூட்டம் எங்கிட்ட நிறைய இருக்குன்னு காமிச்சாலும் எடப்பாடி வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் என்னங்கிறாரு, நேற்று வந்தவன்லாம் வந்து எம்ஜிஆர் பேரை அண்ணா பேரெல்லாம் யூஸ் பண்றாங்க, புதுசா இப்பதான் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க, அவங்களே வந்து அண்ணா பேரையும் எம்ஜிஆர் பேர் எங்களோட கட்சி தலைவரோட பேரை வந்து யூஸ் பண்ணி அவங்க பெரிய ஆளாகிறாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காராம். அதாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அண்ணாவாகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும் இவருங்க ரெண்டு பேருமே வந்து பொதுதான். இந்த கட்சிக்கு சொந்தக்காரங்க அந்த கட்சிக்கு சொந்தக்காரங்கன்னா இல்லை, அவங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு பேக்கப் தேவைப்பட்டுச்சு. அந்த பேக்கப் தான் ஒரு கட்சி. ஸோ அந்த கட்சியை ஆரம்பிச்சு இப்போ என்ன நடந்தது, எம்ஜிஆர் வந்து இப்போ ரெட்டலை வந்து ஆரம்பிச்சாரு. அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரையும் நல்லா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது, ஒன்றும் நடக்கல. கட்சி வந்து அப்படியே நார் நாரத்து அப்படியே பிரிஞ்சு போயிருச்சு. கட்சியே பார்த்தீங்கன்னா அப்படியே கலைஞ்சு போச்சு. சும்மா என்னமோ ஒரு எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து நான் தான் ஆட்சிக்கு வந்துட்டேன், நான் தான் வந்து இந்த கட்சியை தூக்கி நிப்பாட்டுறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. எடப்பாடியை விட இவரு நம்ம கோவில் இருக்க கூட செங்கோட்டையன் அவர் பெரிய ஆளு. எம்ஜிஆர் இருந்த காலத்துல இருந்து செங்கோட்டையன் இருக்காரு, அவரே அமைதியா இருக்காரு. ஆனா எடப்பாடி எல்லாம் பாருங்க என்ன ஆட்டம் போடுறாருன்னு. அவரே வந்து அமைதியா, அவரு வந்து கிட்டத்தட்ட கோபி தொகுதியில இது வரைக்கும் அவர் நின்ன எலெக்ஷன்ல நின்ன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு டைம் கூட தோக்கல. கோபியில வந்து பஸ் வசதியே கிடையாதுங்களாமா. இவர் தான் செங்கோட்டையன் தான் முதல் முதல்ல போக்குவரத்து வசதியை கொண்டு வந்தாராமா. ஸோ நிறைய ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு. எம்ஜிஆரோட மிகப்பெரிய ஃபேன். அவரே அமைதியா இருக்காரு. ஆனா இவரு பாருங்க, இவர் வந்து இவ்வளவு இல்ல tvkvijay வந்து இப்போ அந்த எம்ஜிஆர் போட்டோவே அண்ணா போட்டோ அந்த என்ட்ரன்ஸ்ல யூஸ் பண்ணங்காட்டி வந்து இவ்வளவு பேசினாரு. ஓகே, அன்னைக்கு திருமாவளவன் வந்து அன்னைக்கு ஒரு இதுல வந்து பேசினாரு. ஒரு மேடையில பேசும்போது எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்துல 5 கோடி ஊழல் பண்ணாரு. அவர் வந்து ஊழல் பண்ணதை உறுதி பண்ணும்போது அவர் இறந்துட்டாரு, அதனால அவருக்கு தண்டனை கொடுக்க முடியல அப்படின்ட்டு ஒரு சர்ச்சையான கருத்தை முன் வச்சாரு. அப்ப இந்த எடப்பாடி எங்க போனாரு? ஏன் வந்து அந்த டைம்ல வந்து திருமாவளவனை எதிர்த்து இவர் பேசல? கேட்டதுக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டாப்புல, மக்கள் வந்து எதுக்குறாங்க திருமாவளவனை, மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்றாப்படி. நீ என்ன அவன் என்ன கட்சியினுடைய தலைவர், கட்சி ஆரம்பிச்சதே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரை பத்தி ஒரு தப்பா பேசியிருக்கான் அப்படின்னு நீ என்ன பண்ண அப்படிங்கிறத கொஸ்டின். ஆனா அந்த கொஸ்டினுக்கு அப்படியே மழுப்பிட்டு மக்கள் மேல அப்படியே திருப்பி விட்டு போறாரு. ஸோ இவரெல்லாம் வந்து என்ன மாதிரியான சொந்த கட்சி இல்லை, சாரி, இது வந்து எம்ஜிஆரோட கட்சி. ஸோ இவர் தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த கட்சி இவரால் காப்பாற்ற முடியலன்னா அப்ப இவரெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. சரி, அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்போ வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து என்ன பயம்னா, இரண்டாவது ஸ்ட்ராங்கஸ்ட் கட்சியா வந்துருமோ இந்த 2026 எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு பயம் ஆழ்ந்த இதில் இருக்கு, அவர் ஆழ்ந்த மனசில் இருக்கு. ஏன்னா இப்ப வந்து டிஎம்கே வந்து இந்த டைம் 2026 வந்து டிஎம்கே தான் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது ஒரு 90% உறுதி ஆயிடுச்சுங்க. ஆனால் ரெண்டாவதா டிஎம்கேக்கு அடுத்து இரண்டாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் வந்து யாரு உருவெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு Tvk விஜய் தான் வந்து இரண்டாவது பெரிய கட்சியா வரும் அப்படின்ட்டு இப்போ வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு பயம் வந்து இவருக்கு இருக்கு, எடப்பாடியாருக்கு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அவர் தான் செகண்டு தமிழ்நாட்டில். ஸோ விஜய் வந்துட்டாருன்னா அவர் தேடா போகலாம், சொல்ல முடியாது. சீமான் கூட தேடா வந்துடலாம். ஏன்னா சீமான் இப்போ அந்த மாதிரி போட்டு விட்டு காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்காரு. ஏதோ ஆடு வச்சு காட்டுறாரு, மாடு வச்சு காட்டுறாரு, அதுக்கப்புறம் வந்து மனுஷனை வச்சு என்னமோ பண்றாரு, நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஸோ விளம்பரம், ஏகப்பட்ட விளம்பரம், ப்ரொமோஷன்ஸ் பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து மூணாவது கூட சான்ஸ் இருக்கு. எடப்பாடியார் வந்து அவரு சும்மா எப்படி சொல்றது, வாயிலேயே அப்படி வெத்தலை போட்டு பாட்டு பாடிட்டு போயிட்டு இருந்தாருன்னா கடைசி வரைக்கும் ஒரு அவர் வந்து ஜெயிப்பாரா இல்லையாங்கிறது தெரியல. ஆனா சீமான் முந்திட்டு போயிடுவார், அதை வேணா உறுதியா சொல்ல முடியும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் மாநாட்டில் வந்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை பார்த்து 2 கேள்விகள் கேட்டிருக்காரு. அதாவது அதை வந்து கேள்வின்னு சொல்றத விட 2 கோரிக்கைகள்னு சொல்லலாம். முதல் கோரிக்கை என்னன்னா, லட்சத்தீவை வந்து மீட்டெடுங்க, திரும்பவும் தமிழ்நாட்டோட இணைச்சிருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. ரெண்டாவது வந்து நீட்டை வந்து ரத்து பண்ணிருங்க அப்படின்னு. ஏன் இந்த 2 கோரிக்கைகளும் முக்கியமா வச்சிருக்காருன்னா, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழக மீனவர்கள் லட்சத்தீவு அந்த எல்லை பகுதிகளுக்கு போகும்போது இலங்கை ஆளுங்க என்ன பண்றாங்க, நம்ம ஆளுகளை வந்து சுட்டு கொண்டு போட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட 800 பேர் அந்த மாதிரி இறந்துட்டாங்களாமா இப்போ ரீசெண்டா. ஸோ அதைய முன் வச்சும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வால் தமிழகத்துல ஏகப்பட்ட பெண் மாணவிகளாகட்டும் மாணவர்களாகட்டும் இந்த நீட் தேர்வால் நிறைய பேர் இறந்துட்டாங்களாமா. ஸோ அதையும் முன் வச்சு இந்த இரண்டையும் சரி பண்ணி கொடுங்க தமிழ்நாட்டுக்கு. ஒன்று வந்து லட்சத்தீவை தமிழ்நாட்டோட இணைச்சிருங்க, இன்னொன்று வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணிருங்க, இதை உங்களால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சுட்டு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி வந்து ரெண்டாவது கொஸ்டின் ஓகே, நீட் தேர்வை வந்து இவர் தான் கொண்டு வந்தார், மோடி அரசாங்கம் தான் கொண்டு வந்தது, அது தெரியும். ஸோ அவர் வந்து நம்ம ரத்து பண்ண சொல்றது சரிதான். ஆனா முதல் கேள்வி, லட்சத்தீவை தமிழ்நாட்டோட இணைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை வந்து முன்னிச்சுட்டு அதிலிருந்து ஒரு கேள்வி, ஏன் இணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இந்த கேள்வியை வந்து நம்ம மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்கக்கூடாது. ஏன்னா லட்சத்தீவு இலங்கைக்கு போனதுக்கு முக்கியமான காரணமே டிஎம்கே தான். டிஎம்கே தான் அப்போ ஆட்சியில் இருந்தாங்க. டிஎம்கே தான் முழுக்க முழுக்க இந்த லட்சத்தீவை வந்து இங்க இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்ததே வந்து டிஎம்கே ஆட்சியில் தான் நடந்தது. டிஎம்கே தான், யார், நம்ம கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான் இந்த வேலையை பார்த்துட்டாரு. ஸோ அதன் பிறகுதான் வந்து அவரோட இதில் தான் வந்து அங்கே போச்சு. அதன் பிறகுதான் ஓ முக்கியமான மேட்டரை வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டீங்க, நீங்க முடிஞ்சுங்க அப்படின்ட்டு இலங்கைக்காரனுங்க வந்து அந்த பக்கம் மலைக்கு அந்த பக்கம் இருந்தவனுங்க இப்போ மலை மேலே ஏறி நம்மளை தாக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. லட்சத்தீவு நம்மகிட்ட இருந்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சேஃப்டியா இருந்தது, எவனாலும் ஒன்றும் பண்ணல. இப்போ வந்து லட்சத்தீவை இலங்கைக்காரன்ட்ட கொடுத்தங்காட்டி சைனாக்காரன் என்ன பண்றான், இந்தியாவுக்கு தெரியாம இலங்கையை அந்த சுற்றுப்பயணம் அந்த பாதை வழியை கொண்டு வந்து லட்சத்தீவுக்கு பின்னாடி ஒரு கப்பலை வந்து உழவு விட்டுட்டான். எவனாவது இந்தியாக்காரன் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணானா இலங்கை கிட்ட, இலங்கை வந்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், சைனாக்காரன் கொண்டு போறதுக்கு ரெடியா அந்த பக்கம் வந்து ஒரு கப்பலை சுத்த விட்டு இருக்கான். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் இது. மோடி அரசாங்கம் நினைக்கலாம், தமிழ்நாட்டு தானே, சரி தமிழ்நாட்டு மேலே தானே குண்டை போட போறானுங்க, போயிட்டு போறானுங்க அப்படின்னு நினைக்கலாம். தமிழ்நாடு போச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சது, உங்க கதை கந்தல் தான். தமிழ்நாடு தான் இங்கே வந்து பாதுகாப்பு உங்களுக்கு. அந்த பக்கம் இமயமலை தான் உங்களுக்கு பாதுகாப்புனா, இந்த பக்கம் தமிழ்நாடு தான் உங்களுக்கு பாதுகாப்பு. தமிழர்களை தாண்டி யாரும் உள்ள வர முடியாது. தமிழர்களை போட்டு தள்ளினா தான் உள்ள வர முடியும். ஸோ தமிழர்கள் தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பு இந்த பக்கத்தை பொறுத்த வரைக்கும். அதை வந்து என்னைக்குமே வந்து மோடி அரசாங்கமாகட்டும், இல்லை இது மோடி அரசாங்கம் இல்லாமல் வேற எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்க அதை மைண்ட்ல வச்சுக்கணும். மைண்ட்ல வச்சுக்கிட்டாதான் தமிழர்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவரு ராஜாஜி இருந்து அவரு பிஎம்மா இருந்தப்போ தமிழர்களுக்கு சில நல்லதுகளை செஞ்சாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் அது எந்த வகையில் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் சென்ட்ரல் இது வரைக்கும் வந்தவங்க யாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றும் பெருசாக பண்ணல. அது வேணா கன்ஃபார்ம். அது நம்ம நிர்மலா தேவி மேடம் இருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் நினைக்கிறேன். அவரு அவங்களோட பேர் கூட எனக்கு முழுசா வர மாட்டேங்குது. அவங்க நிதி அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே ஒதுக்கல. இத்தனைக்கும் அவங்க தமிழாளு, தமிழ்நாட்டு இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சராக இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே ஒதுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா இருக்கும். ஒரு தமிழச்சியா இருந்து தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இப்படி தமிழனுக்கே துரோகம் பண்றாங்கன்னா அப்போ வந்து வேற ஒரு மாநிலத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? நம்ம நாட்டுல நம்ம கூட பிறந்தவங்களே வந்து நமக்கு வந்து எதிராக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க வேற ஒரு மாநிலத்தை பிறந்தவங்க மற்றவங்களாம். ஸோ அவங்களாம் நம்ம நம்புறது வேஸ்ட்டு தான். ஸோ எல்லாரும் நம்மளை கால வாரி தயாராக இருக்காங்க. அதனாலதான் நம்மளுடைய பாதுகாப்பு உறுதி பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் தளபதி விஜய் அவர்கள் இந்த ரெண்டு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. ஏன்னா இந்த நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டாவே நிறைய மாணவர்கள் இறப்பது வந்து தவிர்க்கப்படும். ரெண்டாவது வந்து அந்த லட்சத்தீவு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் ராஜா, தமிழர்கள் தான் ராஜா. எல்லாரும் நம்ம அங்கே போய் நம்ம வந்து நிம்மதியாக நம்ம மீன் பிடிச்சி வீட்டுக்கு வரலாம், நிம்மதியாக வரலாம். ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு இரண்டுமே நமக்கான பாதுகாப்பு தான். அதை வந்து நாங்கள் முன் வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாலின், சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கிள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி அங்கிள் அங்கிள்னு போட்டு மனுஷனை போட்டு பங்கமா கலாய்ச்சி விட்டாரு. அங்கிள் நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி இதை கொடுத்தீங்களா, அதை சொன்னீங்களா, ஆனா ஏன் நிறைவேற்றல அப்படின்ட்டு பயங்கரமா கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டு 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 அவர் கொஸ்டின் கேட்டதை விட அங்கிள்னு சொன்னது தான் நல்லா இருந்தது. அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு எல்லாத்தையும் கூப்பிட சொன்னாரு. இவர் வந்து அங்கிள் அப்படின்னு அது வந்து நல்லா இருக்கு, அங்கிள் அப்படிங்கிறாரு, அங்கிள். ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சீமான் அவர்களை போட்டு பொளந்து கட்டியிருக்காரு ஒரு இடத்துல. அது வந்து எப்படின்னா நாசுக்கா சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மற்றவனுங்கள மாதிரி சினிமாவில் ரிட்டையர் ஆயிட்டு, அதாவது ஃபார்ம் அவுட் ஆனதுக்கப்புறம் சரி நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே சொல்லிட்டு, அப்புறம் ஃபார்ம் அவுட் ஆனதுக்கப்புறம் அரசியலில் வந்து நான் வந்து பெரியவன் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்களே அவனை மாதிரி நான் கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து குறிப்பாக சீமானுக்கு தான். ஏன்னா சீமான் அவர்கள் சினிமாவில் ஒரு நல்ல ஓரளவுக்கு இருந்தாப்புல, ஆனால் அவர் வந்து ஃபார்ம் அவுட் ஆயிட்டாரு. ஃபார்ம் அவுட் ஆனதுக்கப்புறம் அவர் நேராக அரசியலுக்கு வந்துட்டாரு. 100% அவர் தான், அவர் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த சோசியல் மீடியாக்கள்ல சிலர்லாம் என்ன பண்ணியிருக்கானுங்க, இன்னைக்கு கமல்ஹாசனை போய் தூண்டி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி வந்து விஜய் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, சினிமாவில் ரிட்டையர் ஆனவங்களாம் வந்து அரசியலுக்கு வராங்க, அந்த மாதிரி ஆள் ஒன்றும் நான் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்போ இதை வந்து உங்களை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு கமல்ஹாசன் வந்து அப்படியே திருப்பி விடுறாங்க. கமல்ஹாசன் விசஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி. இந்த சோசியல் மீடியாக்கள் வந்து வேணுன்னே வந்து வம்பழுக்கிறாங்க அப்படின்னு சொல்றத விட மூட்டி கொடுக்குறாங்க. கமல்ஹாசன் பாட்டுக்கு நிம்மதியாக அவன் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் விஜய் இப்படி சொல்லிட்டாரு, உங்களை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்ப அந்த மனுஷருக்கு என்ன கோவம் வரும்? அவர் வந்துட்டு என் பேரை சொன்னாரா, என் பேரை சொல்ல இல்லை, அப்ப என்கிட்ட நீங்க ஏன் கேள்வி கேட்குறீங்க, சரி நான் வேணா பொதுவான ஒரு விடையை வேணா சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவர் என்னோட தம்பி அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு அப்புறம் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. எனக்கு வேலை இருக்கு, நீங்க ரொம்ப பேசுங்கன்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஸோ சோசியல் மீடியா, அதாவது இவங்க அமைதியாக இருந்தாலும் சோசியல் மீடியாக்கள் கம்முன்னு இருக்கிறதில்ல, எல்லாத்துக்குள்ளேயும் போய் நுழைஞ்சு சண்டையை மூட்டி விட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. சீமான் அவர்களும் அப்படித்தான். சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த TVK மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய தோழர்கள், அதாவது TVK தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் போட்டு பயங்கரமாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம ஆளுங்க, அதாவது இவங்க சீமான் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, சாட்டை அவர்கள் வந்து, சாட்டை அவர்களாகட்டும் இல்லை வந்து சீமானுடைய மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்றாங்க, இதுதான் வந்து விஜயோட தற்குறி அரசியலுங்கிறது. ஒரு மாநில மாநாட்டுல போய் சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னா இதுதான் வந்து தற்குறியான அரசியல். சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துனா யாருக்கு வந்து இது, சீமானுக்கு தானே ஒரு இது. அப்போ வந்து நீங்க சீமானை வந்து நீங்க ப்ரொமோட் பண்றீங்க, எங்களுக்கு சந்தோஷம் தான் நீங்க ப்ரொமோட் பண்றது. ஏன்னா உங்களுடைய